போன மாதம் வந்துல ஒரு மாத்திரை தொண்டை காஞ்சி போச்சுல்ல, ரொம்ப கஷ்டம். ரொம்ப உயிரோட ஒரு பொருள். நாம் வந்து தடமாய் போனால். என் பேர் ராஜேஸ்வரி. என் நாக்கில் ஒரு கொப்பளம் மாதிரி இருக்குது. போன மாதம் வந்துல ஒரு மாத்திரை கொடுத்தாங்க டப்பா, அது 15 நாள் சாப்பிட்டு வந்தேன். இப்போ வந்து மாத்திரை வாங்க வந்திருக்கேன். வலி கொஞ்சம் இருக்குது. தொண்டை ஒரு சிந்தாயிடுச்சு, தொண்டை காஞ்சி போச்சுல்ல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காலையில் 2, மதியானம் 2, நைட்டு 2. இப்போ சாப்பிட்டேன், காலி பண்ணிட்டேன். சொன்ன மாதிரி நம்ம மாத்திரை சாப்பிட்டுட்டேன். இப்போ மாத்திரை முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மாத்திரை வாங்க வந்தேன். இப்போ வந்து காசு இல்லாமல் இருந்தது. காசு கொண்டாந்து கவுச்சி ரொம்ப சாப்பிடுது. டீ காஃபி பால் சாதம் போட்டு சாப்பிடுது. சர்க்கரை போட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சிக்கன்னா வாரத்துக்கு ஒரு ட்ரிப் சாப்பிட சொன்னாங்க. மீன் வந்து குழம்பு போட்டு மீன் சாப்பிட சொன்னாங்க. அப்புறம் வந்து வெள்ளை முட்டை வெள்ளை மட்டும் சாப்பிட சொன்னாங்க. இந்த நாக்காக ஒரு மாதிரி ஆப்ரேஷன் பண்ணிட்டு இதாகி ரொம்ப உயிரோட ஒரு பொருள் தானம் போயிடுச்சு. அது வருத்தத்துலேயே இருந்தேன். அப்புறம் வேலைக்கு போய்ட்டா வந்து வேலைக்கு போயிருந்தேன். ஏதோ கொப்பளம் இருந்து கம்முன்னு இருந்தேன். நல்லா சம்பாதிக்கணும்னு தோணுது, சம்பாதிக்க முடியாது. வயிற்று யாரும் சம்பாதிக்க முடியும்? வயசான கேள்வி நான் நடந்து தெம்பாக போக சொல்ல, நாம் வந்து தடமாய் போனால் எனக்கு நமக்கு அசிங்கமாக இருக்குது. நிறைய இது மாதிரி இப்போ பார்க்கறதுக்கு இன்னும் சிம்பிளாக தான் பந்தாவாக இருப்பேன். இது நான் ஒன்றே சம்பாரித்து சாப்பிடணும். அதனால் சம்பாரிச்சு கையில் குங்குமம் தான் செய்கிறாங்க. ஆனால் அலர்ஜி மாத்திரை சாப்பிட்றேன். அது நமிச்சல் வரணும்னா நான் அலர்ஜி சாப்பிட்றேன். ஒரு 40-50 ரூபா சாப்பிட்றேன். நைட்டில் போட்டு தூக்குனா நல்லா நமிச்சல் இருக்காது, நல்லா தூங்கிடுவேன். அது நல்லா பழகிடுச்சு. மாறாப்பு கூட கொஞ்சம் நான் தெளிவாக இருந்தேன். போகிற போகிற என்ன பண்ணுறது, பொருள் போனால் போதுன்ட்டு. இப்போ நாக்காக உடம்பு ரொம்ப வள வளர்த்து போய் நடக்க முடியல, செய்ய முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கே தடுமாட்டமாக இருக்குது. எதுக்கு நான்லாம் எடுத்துக்கிறது இல்லை. அந்த பழக்கம் இல்லை. எங்கள் பொண்ணு விட மாட்டேன். எங்கள் அம்மா எனக்கு கஷ்டப்பட்டாங்களே, இது இந்த மாதிரி ஆகி போயிடுச்சேன்னு ரொம்ப வருத்தப்படுறேன்.